வணக்கம். நான் அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் கருப்பசாமி பக்தர்களுக்கும் ஒரு இனிய வணக்கம். அப்புறம் ஒரு சின்ன விஷயம் அப்படிங்கிறத விட இது பெரிய விஷயம்னே சொல்லலாம். இது ஒரு பெரிய ஒரு 3 நிமிஷ காணொலியாக இதை பதிவு செய்யலான்னு இருக்கேன். அதற்காக தான் இதை பேசணும்னு நினச்சேன். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு வருடம் வருடம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வில் நிறைய நிறைய பேரோட நம்பிக்கை நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இங்கே திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி குருத்தலம், நவக்கிரக தலங்களில் திருவாரூரில் அமையப்பட்ட ஒரு திருத்தலம்ங்கிறது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவானுடைய சேத்திரம். அது ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது. ரொம்ப திருவாரூர்லேருந்து கும்பகோணத்துலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பல ஊர்லேருந்து வருவாங்க. பல ஊர்லேருந்து பல நாட்டிலேருந்து எல்லாமே அந்த குரு பயிற்சிக்கு நிறைய பேர் வருவாங்க. அதுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாமே திருவாரூர்லேருந்து செய்யப்பட்டு சூப்பரான வசதிகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கு. அந்த குரு பயிற்சிக்கு அங்கே போக முடியாத பக்தர்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி கொடுக்குறேன். எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தி சுவாமியை போய் நம்ம வழிபாடு செய்தோம்னால் குரு பயிற்சிக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். குருக்கள்லேயே 2 குரு உண்டு. ஒன்று நவக்கிரக குரு, நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரகத்தில் வரக்கூடிய ஒரு குரு. இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமானே, அது வந்து நவகிரகத்தில் சேராது. நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பக்தர்கள் வந்து ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் வந்து நவகிரக குருன்னு நினச்சிக்கிறீங்க, கிடையாது. கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நவகிரகத்தில் சேர்ந்த குரு. இங்கே இருக்கக்கூடியது கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அதாவது கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை தான் நம்ம குருவாக பல பேர் நம்புகிறோம். ஆலங்குடியில் இருக்கக்கூடியது அந்த குரு பகவான் தான். அதனால் இந்த குரு பயிற்சிக்கும் இவரை வழிபாடு செய்தாலும் அவரை வழிபாடு செய்தாலும் பலன் என்னவோ ஒன்று தான். அதிகமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வது திட்டையை விட ஆலங்குடியில் தான் அதிகமாக வந்து செய்கிறாங்க. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு கிடையாது. இப்போ ஏற்படக்கூடியது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி, புரியுதுங்களா? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சிங்கிறதுனால என்னதான் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் நம்ம வழிபாடு செய்தாலும் திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் வழிபாடு செய்தால் மட்டும்தான் அந்த குரு பகவானை வழிபட்டதற்கான முழு பலனும் கிடைக்கும். அதனால் இந்த காணொளி பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் கண்டிப்பாக நீங்கள் ஆலங்குடியில் வழிபாடு செய்தாலும் திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்து குரு அருள் பெற்று பெருவாழ்வு வாழணும். எல்லாம் இறைவன் தான். ஆனால் இறைவனுக்கு எந்தெந்த இடங்களில் எந்தெந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டுமோ அந்தந்த இறைவனை வழிபாடு செய்தால்தான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். என்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சின்னத ஒரு வேண்டுகோளாகவே இதை வைக்கிறேன். ஏன்னா நிறைய பக்தர்கள் என்னென்னா ஆலங்குடியில் போயிட்டு ஆலங்குடியிலேயே பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுறீங்க. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கிய பிறகு திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வணங்க வேண்டும். வணங்கினால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் சென்று வந்ததற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.